அண்ணா, ஒரு சின்ன விண்ணப்பம்.
ஆ, கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல பாலமா இருக்கிறதே நீங்க தான். எங்க விண்ணப்பத்தையும் நீங்க தான் அங்க கொண்டு போறீங்க. உங்களுக்கு விண்ணப்பமா கேளுங்க.
இன்னைக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கிறான், ரொம்ப நல்லவன், நேர்மையானவன், ரொம்ப திறமையானவன். அவன் சினிமாவில் சேர்ந்து முன்னுக்கு வரணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கான். இன்னைக்கு அவன் உங்ககிட்ட வேலைக்கு சேர்த்துட்டேன்னா அவன் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
குட். பொதுவா சினிமாவுக்கு வரவங்க ஆசையில தான் வருவாங்க. இவன் ஆர்வத்துல வரான்றீங்க, அதுவே புதுமையா இருக்கு. பாப்போம், நீங்க அவனை கூட்டிட்டு ஆபீஸ்க்கு வாங்க, பார்த்து முடிவெடுப்போம்.
பேஷா
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
தீர்காயுஷ்மான் பவ.
வரேங்க வரேங்க.
ஆ.
ஏய் வாங்கடா.
வரேன் சார்.
பரத், காஃபி.
ஆ ஓ thanks. கூடிய சீக்கிரத்துல நான் என் ஆட்டோ ஓரங்கட்டி நிறுத்திடுவேன் போல இருக்குங்க.
என்ன பரத் சொல்றீங்க? ஆட்டோ ஓட்டினாதான் பூவான்னு சொல்லுவீங்க, இப்ப என்னடானா ஆட்டோ ஓரம் கட்டுறதா சொல்றீங்க?
ஆமாங்க, எத்தனை நாளைக்கு தான் வயிறு நிறைஞ்சா போதும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறது? மனசு நிறைஞ்சு வாழ வேண்டாங்களா?
சூப்பரா ஒரு கேள்வி கேட்டீங்க.
நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, நான் சென்னைக்கு வந்தது சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டர் ஆகணுங்கிற லட்சியத்தோட தானே. வந்த இடத்துல காலுன்றதுக்காக ஆட்டோ ஓடிட்டு இருந்தேன். வயிற்று பாட்டுக்கு அது ஓகே இருந்துச்சு. ஆனா இப்ப மனசு நிறைஞ்சு நான் ஆசைப்பட்ட துறையிலேயே சாதிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. நம்ம காம்பவுண்ட்ல ரமணி குருக்கள் இருக்கார்ல,
ஆமா, அம்பாளுக்கு பூஜை பண்றவரு.
அவரே தாங்க. அவர்கிட்ட ஒரு நாள் பேசிட்டு இருக்கச்ச பேச்சு வாக்குல சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டர் ஆகிறதா என்னுடைய லட்சியம் சும்மா சொல்லி வச்சேன். அவர் பாருங்க, நம்ம டைரக்டர் செல்வநாதன் இருக்கார்ல, அவரே தாங்க டைரக்டர் செல்வநாதன் சார் ரமணி குருக்களுக்கு நல்ல பழக்கமா.
ஐயோ, அவர் பெரிய டைரக்டராச்சே. ஆ.
நம்ம ரமணி குருக்கள் அர்ச்சகரா இருக்கிற அம்பாள் கோயிலுக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செல்வநாதன் சார் வருவாராம். செல்வநாதன் சார் கிட்ட ரமணி குருக்கள் என்ன பத்தி சொல்லியிருக்காரு. செல்வநாதன் சாரும் என்ன அசிஸ்டண்டா சேர்த்துக்கிறதா சொல்லியிருக்காராம்.
Hi Bharath, congratulations. Wow, பாருங்க, நிச்சயமா கூடிய சீக்கிரம் நீங்க பெரிய டைரக்டரா வர போறீங்க. அப்புறம் என்ன, மவுண்ட் ரோட்ல நீங்க எடுக்கிற படத்தோட பெரிய போஸ்டரை பார்க்கலாம். பரத் ரசிகர் மன்றம்னு உங்களுக்கு எல்லாம் ஃபேன் ஃபாலோயிங் இருக்கும்.
என்ன சொல்றீங்க நீங்க?
அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற படம் 100 நாள் ஓடும்போது இந்த பரத் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு வரணும்னு நாங்க பெருமையா சொல்லிப்போம். அப்புறம் உங்களுக்கு கடல் மாதிரி வீடு, கப்பல் மாதிரி காருன்னு கலக்கலாம். உங்களை எப்பாவது பார்க்கணும்னு நாங்க ஆசையா வரும்போது உங்க வீட்டு வாசல்ல இருக்கிற கூர்க்கா சார் இல்ல ஃபாரின் லொகேஷனுக்கு ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்னு பந்தாவா சொல்லி எங்களை அனுப்பிச்சிருவாரு. என்ன டைரக்டர் சார், கரெக்ட் தானே?
என்னங்க நீங்க? நான் அசிஸ்டன்ட் தாங்க சேர போறேன். இன்னும் நான் டைரக்டரே பார்க்கல, அதுக்குள்ள நீங்க என்ன போய் டைரக்டருங்கிறீங்களே.
ஏன் நான் சொல்லக்கூடாதா? நான் என்ன நடக்காததையா சொன்னேன்? நடக்க போறதை தானே சொன்னேன். நீங்க வேணா பாருங்க பரத், நிச்சயமா நீங்க ஒரு பெரிய டைரக்டரா வரதான் போறீங்க.
பழைய பில்டிங் தான், ரினோவேஷன் நடந்துகிட்டு இருக்கு. கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னும் 10-15 நாள் ஆயிடும்.
ரொம்ப சந்தோஷம் சார். மயிலாப்பூர்ல நம்ம காமாட்சி பவன் வர்றது பெரிய விஷயம் சார்.
எட்ரா வண்டியா?
டேய், இவன் தானே?
ஆமாடா, அவனே தான்டா.
நான் தூக்கிடலாமா?
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, பேசிட்டு வரட்ட தூக்கிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம், வரேன்.
வாங்க சார்.
டேய் போறான் போறான் போறான், சீக்கிரம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்றான், சீக்கிரம்.
ஏய் போயிட்டான் பாரு, அதான் முதல்ல தூக்கலான்னு சொன்னேன்.
டேய் திடீர்னு கார்ல ஏறி போகணும் யாருக்கா தெரியும்?
சரி உட்காரு, ஃபாலோ பண்ணலாம், உட்காரு.
வண்டியரா சீக்கிரம்
உட்காரு சீக்கிரம். டேய் உட்காரா.
போ போ போ, சீக்கிரம். ஃபாலோ பண்றா, போடா.
லோகத்திலே பெரிய கஷ்டம் வேலை இல்லாம சும்மா டயத்தை ஓட்டுறது தான். சும்மாவா சொன்னா and idle mind is devil's work ஷாப்னு. இன்னைக்கு எவனும் மாட்ட மாட்டேங்கிறானே. யார் இவன்? ராகவா மாதிரியே இருக்கானே. டேய் ராகவா, இங்க வா.
என்னம்மா அது? எங்க எங்க வக்கீல பார்க்க வந்த?
நீ எங்கடா இங்க? வக்கீலா?
ஆமா, பக்கத்து வயல் கோவிந்தனுக்கும் நேக்கும் வயல் வரப்பு சம்மந்தமா கேஸ் நடக்கிறது இல்ல, அது விஷயமா தான்.
கேஸா? ஏன்டா தேவையில்லாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா போய் வரப்பு ரெண்டு பேருக்குமே பொதுன்னு எழுதிக்குங்க.
எது பொதுன்னு எழுதுறதா? ஆஹா, ரெண்டுல ஒண்ணு பார்க்க போற.
கிழிஞ்சது போ. அப்புறம் வயலை வித்து வரப்புக்கு செலவழிக்க வேண்டியதுதான். உன் நிலத்தை அவன் வைக்கணும், அவன் நிலத்தை உன் வக்கீலும் பங்கு போட்டுப்பானுங்க. நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு குய்யோ முய்யோன்னு அழ வேண்டியதுதான்.
நிஜமாவா சொல்ற?
ஆமாண்டா, நானும் இது மாதிரி தான் நிலத்து மேல கேஸ் போட்டு வக்கீல் பின்னாலையும் கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு அலைஞ்சு வெறுத்துட்டேன். கடைசியில நிலத்தை வித்துட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், முதல்ல கோவிந்தன் கிட்ட போய் சமரசம் பேசுற வழியை பாரு. போ.
நான் இப்பவே வக்கீல பார்த்து கேஸை வாபஸ் வாங்க ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
போ போ போ, முதல்ல சேர வழியை பாரு. போடா. ஏதோ என் கண்ணில் பட்டாலும் போயிச்சான், இல்லைன்னா எவ்வளவு துட்டு தானே பண்ணிருப்பான்னு தெரியாது. லாலா
அதோ பின்னிட்டு நீ கோர்ட்ல 10-12 வருஷம் ஜவ்வு மாதிரி இருக்கிற கேஸ நீ 2000 நிமிஷத்துல பேசி முடிச்சிட்டியே. சும்மா சொல்லக்கூடாது, நீ பெரிய ஆள்டா.
இது என்ன பெரிய விஷயம் லாலா? இதை விட பெரிய பெரிய விஷயம்லாம் போன் உதித்துல நேரத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துருக்கேன்னா பாத்துக்கங்களேன்.
என்னையா வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டு வந்த வழியே போலான்னு பாக்குறேளா?
இல்ல சார், மகேஸ்வர ஐயரை பார்த்தோம்.
என்னது மகேஸ்வரனை பார்த்தாடா? எங்க எங்க?
இங்க மயிலாப்பூர்ல.
ச்சே, கோட்டை விட்டு வந்து நிக்கிறேலடா.
எங்களை போலீஸ் மடக்கிட்டாங்க, இல்லைன்னா பிடிச்சிருப்போம்.
சும்மா இந்த வாய்ச்சவடாலாம் வேண்டாம். வண்டியோட ஒத்தன் இருந்து போலீஸுக்கு பதில் சொல்லி பேப்பர்ஸை காமிச்சுட்டு இருக்கிறப்போ இன்னொருத்த இறங்கி ஆட்டோல அவனை ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதானே. ஆள் வளர்ந்தா பத்தாதியா, கூடவே அறிவும் வளரணும். கதை சொல்றானுங்க கதை. உங்களை எதுக்கு அனுப்பிச்சேன்? தொட்டு விளையாடவா? கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி பிடிச்சி தூக்கின்னு வரதுக்கு தானே.
காரு ஆழ்வார்பேட்டை பக்கம் போச்சுன்னு காரை ஃபாலோ பண்ணிட்டே போனோம் சார்.
எதுக்கு? செத்த பாம்பு அடிக்கிறதுக்கா?
இல்ல சார், நாங்க அவனோட கார் நம்பரை நோட் பண்ணோம் சார். அதை வச்சு அவனை பின்னாடியே ஃபாலோ பண்ணோம். ஆனா மிஸ் ஆயிட்டான் சார். அப்புறம் ஆர்டிஓ ஆபீஸ் போய் அந்த நம்பரை வச்சு அட்ரஸை தேடி பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது டிராவல்ஸ் வண்டின்னு.
உங்கடா வாயில வண்ட வண்டியா ஏதாவது வரப்போறது. போ போ, இடத்த காலி பண்ணு. ஏய் புடி, நான் உங்களுக்கு குறை வைக்க மாட்டேன். நீங்க எனக்கு குறை வச்சு அரைகுறையா உங்க வேலையை செஞ்சேன்னா உங்க வாழ்க்கை அரைகுறையாவே முடிஞ்சிடும்.
வரேன் சார்.
நமஸ்காரம் ஐயா.
ஹாய்.
நமஸ்காரம்.
சார்
நமஸ்காரம் நமஸ்காரம். நீங்க நிக்கிறீங்க? உட்காருங்க உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காருங்க.
நான் சொன்னேனே பையன் பரத், இவன் தான்.
வணக்கம் சார்.
ஆஹா சரி.
ஆசீர்வாதம் வாங்கிக்கப்பா.
Sir.
It's all right, it's all right. God bless you, God bless you.
Director sir, இந்தாங்க அம்பாள் பிரசாதம்.
அடே, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ம் ம்.
என்ன சொல்லுங்க?
சார், உங்ககிட்ட அசிஸ்டண்டா சேரணும்னு ஆசை சார்.
ஏற்கனவே என்கிட்ட ஒரு 7-8 அசிஸ்டன்ட் பசங்க இருக்காங்க. இன்ஃபேக்ட் இங்க இருக்கிற ஆஃபீஸ் பாய், டிரைவர் இவங்க எல்லாமே முதல்ல அசிஸ்டண்டா சேரணும்னு வந்தவங்க தான். குருக்கள் சார் சொன்னார் தான் உன்னை இங்க வர சொன்னேன். உனக்கு சினிமாவை பத்தி என்ன தெரியும்? அதை விட முக்கியமா நீ சினிமாவில் சேரணும்னு ஏன் ஆசைப்படுற?
சார், சினிமாவை பத்தி எனக்கு பெருசா எதுவும் தெரியாது சார். ஆனா நான் நிறைய படங்கள் பார்ப்பேன் சார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், பெங்காலி, இங்கிலீஷ், இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ்ல ஓடுற படம், ஓடாத படம், அவார்ட் வின்னிங் ஃபிலிம்ஸ், இப்படி நிறைய படங்கள் பார்ப்பேன் சார்.
சார், தியேட்டரில் உட்காந்து சினிமா பார்க்கும்போது நம்ம சினிமா பார்க்கறதோட நின்றுடக்கூடாது, திரைக்கு பின்னாடி இருந்து நம்மளும் வந்து படம் எடுத்து மக்களையும் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு விதையா மனசுல விழுந்துச்சு சார். அப்படி விழுந்ததுதான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல எப்படியாவது சேர்ந்து ஒரு பெரிய ஆளா வரணும்னு லட்சியமா உருவாயிருக்கு சார்.
நல்ல உணர்வு, கிரியேட்டிவா இருக்கிற ஒவ்வொரு பர்சனுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு உணர்வு தான்.
சார், நான் வந்து புக்ஸ் எல்லாம் நிறைய படிப்பேன் சார். இந்த மேகசின்ஸோட வர இலவச இணைப்புல இருந்து இலக்கிய புஸ்தகங்கள் வரைக்கும் படிப்பேன் சார். இங்க லோக்கல் லைப்ரரியில வந்து லைப்ரரி ஓப்பன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆளா உள்ள போயிடுவேன் சார். லைப்ரரி மூடும்போது தான் வெளியிலேயே வருவேன். காலையிலலாம் புக்ஸ் படிப்பேன், சாயங்காலம் சினிமா பார்ப்பேன், நைட்டு வந்து ஆட்டோ ஓட்டுறேன் சார். சார், புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், வித்தியாசமா புதுமையா படங்கள் பண்ணணும் அப்படின்னு பெரிய ஆசை சார்.
ஒன்று பண்ண, இந்த ஷார்ட் ஃபிலிம் சொல்றாங்களே நம்ம அந்த குறும்படம், அந்த மாதிரி ஒன்று எடுத்து அதை ஒரு சிடியில் போட்டு என்கிட்ட கொடு. அதை நான் பார்த்த அப்புறம் என் முடிவை சொல்றேன். ஓகே, நான் கொஞ்சம் எடிட்டிங் கிளம்புறேன்.
நாங்களும் போயிட்டு வரோம்.
வண்டி ஏதாவது வேணுமா?
ஆஹா, வேண்டாம், ஆட்டோவில் வந்தோம், வெயிட்டிங்கில் இருக்கு. ஐயா, இவ்வளோ பிஸியாக இருந்தோம் என்கிட்ட பேசினாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த பிஸியா இருக்கேன்னு சொல்ற எவனையும் நம்பாதீங்க. எல்லாருக்கிட்டையும் நிறைய டைம் இருக்கு, அதை மேனேஜ் பண்ண தெரியணும். அவ்வளவுதான். நான் வரட்டா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
All the
சரி sir,
சந்தோஷம்.
best.
thank you sir.
கண்ணா, என்னால் முடிஞ்சது சாரை பார்த்து பேச வச்சுட்டேன். அப்புறம் மகனேவும் சமத்து அப்போ சொன்னாரு குறும்படம், அதை எடுத்து காமிச்சிரு, கவலையே படாத, அம்பள அனுகிரகம் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கு.